வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் இருபத்தி எட்டு. அடுத்த நாள் காலை வழக்கம் போல் கண் விழித்து விட்டான் ஆத்ரேயன். எப்பொழுதும் கொசுராக தூங்குபவன் அன்று மனைவியின் அருகாமையில் நிம்மதியாக உறங்கி எழுந்திருந்தான். அவளது உறக்கம் கலையாமல் எழுந்து குளியலறைக்கு சென்று வந்தவன் அணைவாய் அவளருகில் தலையணையை வைத்துவிட்டு வெளியே வந்தான். ஹால் சோபாவில் அவள அவனது அம்மாவும் அப்பாவும் அமர்ந்து காஃபி குடித்து கொண்டிருக்க மருமகளின் அறையிலிருந்து வெளியே வந்த மகனை ஆச்சரியத்துடன் நோக்கினார். கிட்டே கூட நெருங்க விடாமல் நெருப்பாய் எரிந்து விழுந்து கொண்டிருந்தவனை அவர்களும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றனர். குழந்தைக்காக மட்டுமே அவளை கவனித்துக் கொள்பவன் கணவனாக அவளை ஒரு பார்வை கூட பார்ப்பது இல்லை. கணவனுடன் இணைந்து மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்திய ஹேமாவதி அவனது பார்வையிலிருந்தே அதை கண்டு கொண்டார். இவர்களது வாழ்க்கை எப்பொழுது சீராகுமோ? மனதிற்குள் தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இன்று மகன் மருமகளின் அறையிலிருந்து உறக்கம் கலைந்து எழுந்து வரவும் சிறு மகிழ்ச்சி பரவியது. வெளியே வந்தவன் முறைப்புடன் சென்று நேரே அன்னையிடம்தான் நின்றான். மாம், உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க அப்பாவைத்தான். காஃபி குடித்துக்கொண்டே அசால்ட்டாக கூறி வைக்க யோகிந்தர் சிரித்து கொண்டார். பல்லை கடித்தது என்னவோ ஆத்ரேயன்தான். நைஸ் ஜோக், சிரிச்சிட்டேன். வேண்டுமென்றே அவன் உதட்டை வாய்வரை இழுத்து காண்பிக்க அவர் அப்பொழுதும் அசராமல் thank you என்றார். நான் நேரா விஷயத்துக்கு வர்றேன். எதுக்கு பைரவியை தனியா படுக்க வச்சிருக்கீங்க? நேற்று நைட் பசிக்குதுன்னு கிச்சன்ல பாத்திரத்தை உருட்டிட்டு இருந்தா. மயக்கம் போட்டு விழுந்திருப்பா. நல்ல வேளை நான் வந்து பிடிச்சிட்டேன். மகன் கூற கூற அதிர்ச்சியடைந்தவர் அவன் காப்பாற்றி விட்டான் என்று தெரிந்தவுடன் இயல்புக்கு வந்தார். இனி நைட் அவ கூடவே படுத்துக்கோங்க. அப்புறம் தினமும் அவளை வாக்கிங் கூட்டிட்டு போக சொல்லியிருக்கேனல்ல, நேத்து ஏன் கூட்டிட்டு போகல? கால் வீங்கி ரொம்பவும் சிரமப்பட்டா. இது என்னடா வம்பா இருக்குது? உனக்கு வேணும்னா உன் பொண்டாட்டி கூட நீ படுத்துக்கோ, நீ வாக்கிங் கூட்டிட்டு போ, என்ன எதுக்கு தொல்லை பண்ற? வாக்கிங் போன்னு தான் நான் சொல்ல முடியும். தூங்கிட்டு இருக்கிறவளை எழுப்பி கையை பிடிச்சு எல்லாம் வாக்கிங் கூட்டிட்டு போக முடியாது. மகன் இல்லாத நேரத்தில் மருமகளை விழுந்து விழுந்து கவனித்துக் கொள்பவர் ஏதோ அவள் மேல் அக்கறையே இல்லாததைப் போல் பேசி வைத்தார். நாம் விலகினால்தான் மகன் மனைவியுடன் சேருவான் என்பதை அவர் உணர்ந்து வைத்திருந்தார். மாமியாரான உடனே உங்க கெத்தை காண்பிக்கிறீங்களா? ஆமாம், அப்படித்தான் வச்சுக்கோ. சலிப்புடன் புருவத்தை நீவிக்கொண்டான் ஆத்ரேயன். ஓகே, நீங்க ஒன்றும் அவளை பார்த்துக்க வேண்டாம். இனி நானே அவள் கூட கீழே வந்து படுத்துக்கிறேன். கோபமாக கூறியபடி அவன் மேலே ஏறி சென்றுவிட, என்னங்க அப்ப கூட அவன் ரூமுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்றான். இவனுடைய கோபம் எப்போதான் குறையும்? கவலையுடன் கணவனின் முகம் பார்த்தார் ஹேமாவதி.
கோபம் குறையணும்னா அதுக்கு நம்ம மருமகள் தான் ஏதாவது ஸ்டெப் எடுத்து வைக்கணும். நானும் நீயும் என்ன பேசினாலும் அவன் காதுல ஏறாது. கணவன் கூறியது அவரை யோசிக்க வைத்தது. உண்மைதானே. கோபத்தில் கணவன் பேசாமல் முகம் திருப்பி சென்றாலும் மனைவி இழுத்து பிடித்து அவனை கொஞ்சி பேச வைக்க வேண்டும். மனைவி முகம் திருப்பினால் கணவன் இறங்கி வர வேண்டும். இங்கு இருவரும் முகம் திருப்பிக் கொண்டு அமர்ந்திருந்தால் யார்தான் முதலடி எடுத்து வைப்பது? அன்று வளைகாப்பு விஷயம் பேசுவதற்காக ரதிதேவி வீட்டுக்கு வந்திருந்தார். சோபாவில் அமர்ந்து ஹேமாவதி கற்றுக் கொடுத்ததைப் போல் அழகான குட்டி ஸ்வெட்டர் பின்னிக் கொண்டிருந்தாள் பைரவி. பைரவிமா, எப்படிடா இருக்க? மேடிட்ட வயிறுடன் தாய்மையின் பூரிப்பில் ஜொலித்து கொண்டிருந்தவளை நெகிழ்வுடன் அணைத்து கொண்டார் ரதிதேவி. ஹை அத்தை, வாங்க வாங்க. குஷியாக அத்தையை பிடித்து தன்னருகில் அமர்த்தி கொண்டவள், இங்கே பார்த்தீங்களா, நான் குட்டி பாப்பாக்கு ஸ்வெட்டர் பின்னிட்டு இருக்கேன், அத்தை தான் கற்றுக் கொடுத்தாங்க. சந்தோஷத்துடன் அதை காண்பித்தாள். சூப்பர்டா, இங்கே பாரு, அத்தை உனக்காக குலோப் ஜாமுன் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அவளுக்கு குலோப் ஜாமுன் என்றால் உயிர். வேலை செய்யும் பெண்மணி கிண்ணத்தையும் ஸ்பூனையும் கொண்டு வந்து கொடுக்க ஆசையாய் மருமகளுக்கு ஊட்டிவிட்டார். அடடே, வாங்க ரதி, எப்போ வந்தீங்க? அப்பொழுதுதான் குளித்துவிட்டு வந்த ஹேமாவதி ரதிதேவியை வரவேற்றார். இப்பத்தான் பைரவிக்கு ஏழாவது மாசம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, வளைகாப்பை பத்தி பேசிட்டு போகலாம்னு வந்தேன். எதிரில் இருந்த சோபாவில் அமர்ந்த ஹேமாவதி பணிப்பெண்ணை அழைத்து காஃபி கொண்டு வர சொன்னார். நானும் நினைச்சிட்டு தான் இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. இருவரும் பேசிக்கொண்டிருக்க பைரவி ஸ்வெட்டர் பின்னுவதை மறந்தவளாய் குலோப் ஜாமுனை மொக்க ஆரம்பித்தாள். நான்கு ஐந்து என்று கணக்கில்லாமல் உள்ளே செல்ல இன்னும் இரண்டை எடுத்து கிண்ணத்தை நிரப்பியவளை ஹேமாவதி தடுத்தார். பைரவி, ஸ்வீட் அதிகமாக சாப்பிட வேண்டாம்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாரல்ல, போதும்மா. இன்னும் ஒன்னே ஒன்று அத்தை. போதும்மா, நீ பாட்டுக்கு சாப்பிடுவ, பிறகு சளி பிடிச்சா உன் வீட்டுக்காரன் என்னைத்தான் திட்டுவான். அவளை ஒழுங்கா பார்த்துக்க மாட்டீங்களா, உங்களுக்கு என்ன வேலை அது இதுன்னு என்கிட்ட முறைச்சிட்டு நிற்பான். சலித்து கொண்டாலும் அதிலும் ஒரு மகிழ்ச்சி தான் தொக்கி நின்றது. அவர் உன் கூட நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாரா பைரவிமா? ரதிதேவிக்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. ம் ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்காதீங்க அத்தை, அவருடைய கரிசனமெல்லாம் உள்ளே இருக்கிற இந்த குட்டிக்குத்தான், எனக்கு இல்லை. வயிற்றை தடவி பார்த்து கூறியவளுக்கு என்ன மறைக்க முயன்றாலும் குரலில் சிறு வலி எட்டி பார்த்தது. குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையை பெற்று கொடுத்த அம்மா மேலேயும் பாசம் வரும், கவலைப்படாதே. ஹேமாவதி தேற்ற அவளோ இல்லை என்பதாய் தலையசைத்தாள். இல்ல அத்தை, குழந்தையோட அம்மாவா எனக்கு பாசம் வேண்டாம். இந்த பைரவியை எனக்காக மட்டுமே காதலிச்ச என்னுடைய ரேயனுடைய காதல் தான் எனக்கு வேணும். விழிகள் சட்டென கலங்கிவிட்டன. பெரியவர்கள் இருவருக்குமே மன வருத்தம்தான். சரியாகும்மா, எல்லாம் குழந்தை பிறந்த பிறகு பார்த்துக்கலாம். இப்போ கண்டதையும் யோசிச்சு மனசை குழப்பிக்காதே. குழந்தையோட ஆரோக்கியம் நமக்கு ரொம்ப முக்கியம். இருவரும் சமாதானம் கூற வயிற்றில் இருக்கும் பிள்ளையை எண்ணி மனதை தேற்றிக் கொண்டாள். மதிய உணவிற்காக யோகிந்தரும் ஆத்ரேயனும் வந்துவிட ரதிதேவி வளைகாப்பு பேச்சை ஆரம்பித்தார். அடுத்த வாரம் நாள் நல்லா இருக்குது, அப்பவே வளைகாப்பு நடத்திடலாம். நீங்க என்ன சொல்றீங்க?
அப்பவே வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடே பெருசாத்தான் இருக்குது, இங்கேயே பண்ணிக்கலாம். ஹேமாவதி கூற அனைவரும் ஆமோதித்தனர். அப்போ நான் கிளம்புறேன். ரதிதேவி விடைபெற, சாப்பிட்டு போகலாம் ஆன்ட்டி. ஆத்ரேயன் தடுத்தான். ஆன்ட்டி என்று அவனது அழைப்பில் அவரது முகம் சுருங்கியது. அவனிடமிருந்து வேறொரு அழைப்பை அவர் எதிர்பார்த்தார். அவரது முக சுணுக்கத்தை நொடியில் ஹேமாவதியும் கண்டு கொண்டார். பேசிக்கொண்டிருந்தாலும் அவ்வப்போது பாசத்துடன் ஆத்ரேயனை வருடிச் செல்லும் ரதிதேவியின் பார்வையையும் அவர் உணர்ந்துதான் இருந்தார். அதற்காக ஆத்ரேயனிடம் சென்று அவரை அம்மா என்று அழை என்று கூறிவிட முடியாதல்லவா? அந்த அழைப்பு அடி ஆழத்திலிருந்து யாரும் சொல்லாமல் உணர்வு பூர்வமாக வர வேண்டும். அப்பொழுதுதான் ரதிதேவியின் மனதும் குளிரும். இல்லப்பா, நான் கிளம்பணும். அங்கே போட்டது போட்டபடி கிடக்குது. அவர் எழுந்துவிட, நான் வர்றேன் பைரவி, உடம்பை பார்த்துக்கோ. மருமகளிடம் விடை பெற்று கொண்டிருக்க, சாப்பிட்டு போங்கம்மா, நான் சொல்றேனல்ல. ஆத்ரேயனின் குரல் ஆழ்ந்து ஒலித்தது. அம்மா, இந்த வார்த்தை காதில் தேன் வந்து பாய்ந்ததைப் போல் இருக்கிறது என்று சொல்வார்களே, அப்படி இருந்தது ரதிதேவிக்கு. ஒற்றை வார்த்தை அவரது மேனியெங்கும் பாய்ந்து புது பரவசத்தை தோற்றுவிக்க, விழிகளோ இரு சொட்டு கண்ணீரை உற்பத்தி செய்தது. நிமிர்ந்து ஆத்ரேயனை பார்த்தவரின் உதடுகள் சிரித்தது. ஆனால் மாறாக கண்கள் அருவியாய் மாறி கண்ணீரை பொழிந்தது. கண்ணா! உதடுகள் அசைந்தது. வார்த்தை மிக மிக மெதுவாகத்தான் வந்து விழுந்தது. சாப்பிட்டு போகலாம்மா. கண்கள் வழி அவர் கடத்திய தாய்மை உணர்வுகள், அந்த பாசம் அவனை என்னவோ செய்தது. இரண்டே எட்டில் அவன் நிற்கும் இடத்தை அடைந்தவர் நடுங்கும் கரங்களால் அவன் முகத்தை வருடினார். ஆதரவாக அவரை பிடித்து கொண்டவனின் இதயமும் நடுங்கியது. இரத்த சம்பந்தம் இல்லை, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கவில்லை. ஆனால் இவை அத்தனையும் செய்ததைப் போல் அவர் கண்ணில் வந்து போகும் உணர்வுகள். அப்பப்பா, தான் நிச்சயம் கொடுத்து வைத்தவன்தான் இந்த கள்ளமில்லாத பாசத்தை பெற அவன் உள்ளம் எண்ணிக்கொண்டது. அம்மா! அவன் மீண்டும் அழைத்தான். கடவுளே, இது போதும். அவர் விழிகள் மூடி திறந்தன. எட்டு மாத குழந்தையிலிருந்து பாசத்தை கொட்டி வளர்த்த பைரவி கூட அவரை அம்மா என்று அழைத்ததில்லை. ஏனோ அவரும் அதை எதிர்பார்த்தது இல்லை. ஆனால் தான் உயிருக்கு உயிராய் காதலித்த தன்னவனின் மகன் வளர்ந்து அவரைப் போலவே நிற்கிறான். அவனை கண்ட நொடியிலிருந்து இன்று வரை அவரது மார்பு தாய்ப்பாசத்தில் நனைந்து கொண்டுதான் இருக்கிறது. கன்றின் குரல் நாடும் பசுவாய் அவரது ஜீவன் அவனது அம்மா என்ற அழைப்பை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கியிருந்தது. இன்று அது கிடைக்கவும் பிறவி பயனை அடைந்த உணர்வு அவருக்கு. யோகிந்தரின் காதலை இழந்த வலி கூட அவர் இதயத்தை விட்டு அந்த கணம் ஓடிப்போயிருந்தது என்பதுதான் உண்மை. பார்த்து கொண்டிருந்த அனைவருக்குமே மனம் நெகிழ்ந்து போனது. கிட்டத்தட்ட இந்த வாழ்க்கை ஒவ்வொரு கட்டத்திலும் அவருக்கு கொடுத்தது என்னவோ ஏமாற்றத்தையும் வலியையும் மட்டும்தான். அனைத்தையும் கடந்து பைரவியை வளர்த்து ஆளாக்கியிருக்கிறார். என்னதான் தென்றலாய் அவள் அவரது மனதை குளிர்வித்தாலும் அவரது மனதின் ஒரு ஓரம் ஒட்டி கொண்டிருந்த சிறு வலியும் இந்த அழைப்பில் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து மாயமாகி போனது.
கன்னம் வருடி ஆத்ரேயனின் நெற்றியில் முத்தமிட்டவருக்கு உலகை வென்ற உணர்வு. பத்து மாதம் சுமந்து வலியை பொறுத்து முக்கி மூச்செடுத்து பிள்ளையை பெற்றெடுத்து ஓய்ந்து சரியும் முன் ரோஜா குவியலாய் சினுங்கும் அழுகையுடன் மருத்துவர் தாயிடம் குழந்தையை நீட்டும் தருணத்தில் அவ்வளவு நேரம் தாங்கிய வலியை மறந்து அந்த தாய் அந்த பிஞ்சின் நெற்றியில் முத்தம் வைப்பாளே, அந்த நிலையில்தான் ரதிதேவி அப்பொழுதிருந்தார். யோகிந்தரின் இதயமும் கனத்து போனது. வேறு எந்த வகையான உணர்வுக்கும் அவர் இடம் கொடுக்கவில்லை. இந்நேரம் நமக்கும் கல்யாணமாகியிருந்தால் அவளுக்கும் இப்படித்தான் ஒரு பிள்ளை இருந்திருப்பான். இப்படி எந்த நினைவும் அவர் மனதில் எழவில்லை. அவர் எழ விடவில்லை. இந்த ஜென்மத்தில் ஹேமாவதியின் காதலுக்கு அவர் துரோகம் செய்ய மாட்டார். ரதிதேவியின் காதல் இறந்து போன கடந்த காலம் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். என்னதான் சொல்லிக்கொண்டாலும் மனதில் பூத்த முதல் காதல் அவரையும் அறியாமல் இருதயத்தின் ஒரு ஓரம் மூடி வைத்த மல்லிகைச் சரமாய் மனத்தை அள்ளி தெளித்து கொண்டுதான் இருக்கும் என்பது பொய்யாகாது. சரி சரி, வாங்க சாப்பிட போகலாம். ரதி, அதுதான் உங்க பையனே அழைச்சிட்டானே, இனி நீங்க மறுக்க முடியாது, வாங்க. இயல்பாக அந்த தருணத்தை கடந்து போக உதவினார் ஹேமாவதி. ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளாமல் உணவருந்தி முடித்தாலும் அனைவரது மனதிலும் அவ்வளவு நெகிழ்வு, அவ்வளவு நிறைவு. தொடரும்.